நண்பர்கள் அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 மற்றும் தமிழ் இயல் 2 வரிக்கு வரி வினாக்களாக 10ஆம் வகுப்பு தேர்வு செல்லும் மாணவர்களுக்காகவும் மற்றும் TNPSC தேர்வுக்கு படிக்கும் மாணவர்களுக்காகவும் பிரத்யேகமாக இந்த வீடியோவை வழங்கியுள்ளோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இரண்டு இயலும் 100% படித்தது போல் இருக்கும். புதிய முயற்சிக்கு உங்களோட வரவேற்பை கேட்கிறோம். வாங்க பாடத்தை பார்க்கலாம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் உங்கள் வீட்டு பிள்ளைங்க 10வது தேர்வுக்கு தயாரானாங்கன்னா இந்த வீடியோவை ஒரு தடவை பார்க்க சொல்லுங்க. நிச்சயமா மதிப்பெண் உண்டு. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். தமிழழகனாரின் இயற்பெயர் என்ன? சண்முக சுந்தரம். எழில் முதல்வனின் இயற்பெயர் என்ன? மா ராமலிங்கம். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? தேவநேய பாவாணர். சந்த கவிமணி என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழழகனார். எழில் முதல்வனின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எது? புதிய உரைநடை. திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் யார்? தமிழ் திரு இரா இளம் குமரனார். குறிஞ்சி மலர் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? நா பார்த்தசாரதி. தமிழின்பம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார்? தேவநேய பாவாணர். கனிச்சாறு கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? பாவலரு பெருஞ்சித்திரனார். தென்மொழி, தமிழ் சிட்டு இதழ்களின் மூலம் தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார்? பெருஞ்சித்திரனார். தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. மொழி ஞாயிறு என்றழைக்கப்படும் தமிழறிஞர் யார்? தேவநேய பாவாணர். சொல்லாய்வு கட்டுரைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பியல் அகர முதலி திரட்டிய இயக்குநராக பணியாற்றியவர் யார்? தேவநேய பாவாணர். போர்ச்சுகீச நாட்டின் தலைநகர் எது? லிஸ்பன். லிஸ்பனின் முதன் முதலாக தமிழ் மொழியில் பெயர்க்கப்பட்ட நூல் எது? காற்றிலா. திருவள்ளுவர் பெயரில் முதன் முதலாக தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? 1983. புதிய உரைநடை நூலின் ஆசிரியர் யார்?
எழில் முதல்வன். தென்னவன் சிறுமலை என சிலப்பதிகாரம் குறிப்பிடும் சிறுமலை எந்த மாவட்டத்தில் உள்ளது? திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ளது. பாவாணர் நூலகம் உருவாக்கியவர் யார்? தமிழ் திரு இரா இளம் குமரனார். இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் கொண்ட தமிழறிஞர் யார்? திருவிக. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார்? மகாகவி பாரதியார். மழையும் புயலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வ. ராமசாமி. உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்த ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் என்று கூறியவர் யார்? தண்டி. எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்தும் போது டேஸ் என்கிறோம், இணை ஒப்பு என்கிறோம். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? திருவிக. கூலம் என்றால் என்ன? தானியங்கள். கொம்மை என்பது என்ன? வரகு, கேழ்வரகு முதலியவற்றின் உமி கொம்மை எனப்படும். உலகத்திலேயே ஒரு மொழியாக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? மலேசியா. பன்மொழி புலவர் என அழைக்கப்படும் தமிழறிஞர் யார்? க. அப்பாத்துரையார். நுழாய் என்பது என்ன? இளம்பாக்கு. காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் எவ்வாறு கூறப்படும்? கட்டை. காய்ந்த இலைக்கு என்ன பெயர்? சருகு. மரச்செடி நின்று பூ கீழே விழுந்த நிலைக்கு என்ன பெயர்? வி. இயல் 2. பாடு இமிழ் பனிகடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி எது? கடல் நீர் ஆவியாகி மேகமாதல் என்ற செய்தியை உணர்த்துகிறது. பெரிய மீசை சிரித்தார் என்பதன் இலக்கண குறிப்பு அன்மொழி தொகை. வீசும் திசைக்கு ஏற்ப காற்றின் பெயர்கள். கிழக்கிலிருந்து வீசும் காற்றின் பெயர் கொண்டல். மேற்கிலிருந்து வீசும் காற்றின் பெயர் கோடை. வடக்கிலிருந்து வீசும் காற்றின் பெயர் வாடை. தெற்கிலிருந்து வீசும் காற்றின் பெயர் தென்றல். தண்ணீர் குடி என்பதன் இலக்கண இரண்டாம் வேற்றுமை தொகை. தயிர்குடம் என்பதன் இலக்கண குறிப்பு இருபெயரொட்டு பண்பு தொகை. நேமி என்பதன் பொருள் வலம்புரி சங்கு. கோடு என்பதன் பொருள் மலை. சுவல் என்பதன் பொருள் தோல். மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருப்பாவை திருவெண்பாவை பாடல்களை பாடும் நாடு எது? தாய்லாந்து. உயிரின வாழ்வின் அடிப்படை எது? இயற்கை. திருமூலர் எழுதிய நூல் எது? திருமந்திரம். வாயு தாரணை என்னும் அதிகாரம் அமைத்து குரல் பாடியவர் யார்? பிற்கால ஔவையார். கிழக்கு என்பதற்கு வேறு பெயர் என்ன? குணக்கு.
மேற்கு என்பதற்கு வேறு பெயர் என்ன? குடக்கு. வடக்கு என்பதற்கு வேறு பெயர் என்ன? வாடை. வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என அழைத்தவர் யார்? இளங்கோவடிகள். பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது பாடியவர் யார்? பலபட்டடை சொக்கநாத புலவர். கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடிய பெண்பார் புலவர் யார்? வெண்ணி குயத்தியார். பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்திய கிரேக்க அறிஞர் யார்? கிப்பாலஸ். தென்மேற்கு பருவக்காற்று வீசும் காலம் எது? ஜூன் முதல் செப்டம்பர் வரை. வடகிழக்கு பருவக்காற்று வீசும் காலம் எது? அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. வலிமிகின் வலி இல்லை என்று காற்றின் ஆற்றலை சிறப்பித்து பாடியவர் யார்? ஐயூர் முடவனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று புறநானூற்றில் பாடியவர் யார்? இளநாகனார். உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா பெற்றுள்ள இடம் எது? 5ஆம் இடம். அதே காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் பெற்றுள்ள இடம் முதலிடம். உணவின்றி எத்தனை நாள் உயிர் வாழ முடியும்? 5 வாரம். யுனிசெப் என்றால் என்ன? ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியகம். குளோரோஃபுளூரோ கார்பன் என்னும் நச்சு காற்றை வெளியிடும் இயந்திரம் எது? குளிர்பதன பெட்டி. HC என்பது என்ன? ஹைட்ரோ கார்பன் என்னும் குளிர்பதனி. உலக காற்று தினம் எது? ஜூன் 15. பூங்காற்றே உன்னை பாடாது இருந்து விட்டேன், புது கவிதையில் சிக்கி போனேன் என கவிதை பாடியவர் யார்? தேவக்கோட்டை வா மூர்த்தி. சிந்துக்கு தந்தை என்று பாராட்டப்பட்டவர் யார்? பாரதியார். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா யார்? பாரதியார். கேலி சித்திரம், கருத்து படம் போன்றவற்றை உருவாக்கிய கவிஞர் யார்? பாரதியார். குயில் பாட்டு பாடியவர் யார்? பாரதியார். புதிய ஆத்திச்சுவடி தந்த கவிஞன் யார்? பாரதியார். பாரதியார் இதழாசிரியராக பணியாற்றிய இதழ்கள் யாவை? இந்தியா மற்றும் சுதேசி மித்திரன். பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பெற்றவர் யார்? பாரதியார். வசன கவிதை யாரால் தமிழில் அறிமுகப்படுத்தப்பட்டது? பாரதியாரால். புது கவிதை என்ற வடிவம் உருவாக காரணம் எது? வசன கவிதை. முல்லைப்பாட்டு டேஸ் நூல்களுள் ஒன்று. 10 பாட்டு நூல்களுள் ஒன்று. முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார்? நப்பூதனார். முல்லைப்பாட்டில் மொத்தம் பாடல் அடிகள் எத்தனை? 103 அடிகள். முல்லைப்பாட்டின் பாவகை யாது? ஆசிரியப்பா. 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? முல்லைப்பாட்டு. காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் யார்? நப்பூதனார்.
புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் எது? புயலிலே ஒரு தோணி. புயலிலே ஒரு தோணி புதினத்தின் ஆசிரியர் யார்? ப. சிங்காரம். கஜா புயலின் பெயரை தந்த நாடு எது? இலங்கை. பெய்டிக் புயலின் பெயரை தந்த நாடு எது? தாய்லாந்து. கப்பித்தான் என்பதன் பொருள் என்ன? தலைமை மாலுமி, அதாவது கேபிட்டன். தொங்கன் என்பது கப்பல் என்று பொருள். கடற்குத்து என்னும் அத்தியாயம் இடம்பெறும் புதினம் எது? புயலிலே ஒரு தோணி. ப. சிங்காரம் பிறந்த மாவட்டம் எது? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி என்ற ஊரில் பிறந்தார். நண்பர்களே, இந்த பாடம் இயல் 1 மற்றும் 2 புதிய பாடத்திட்டம் 2019-20 வந்துள்ள பாடத்திட்டத்திலிருந்து இடம்பெற்றுள்ளது. ஒரு வரி வினாக்களாக ஒவ்வொரு வரியிலிருந்தும் வினாக்கள் எடுத்துள்ளோம். உங்கள் வீட்டு அருகிலுள்ள 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி மேலும் மற்றொரு வீடியோவுடன் நாளை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.